மதுரை கூடலழகர் பெருமாள் கோவிலில் ஐப்பசி மாத ஊஞ்சல் உற்சவம். பக்தர்கள் ஏராளமானோர் சுவாமி தரிசனம். மதுரை கூடலழகர் பெருமாள் கோவிலில் ஐப்பசி மாத ஊஞ்சல் உற்சவம் கோலாகலமாக நடைபெற்றது. ஸ்ரீதேவி பூமிதேவி தாயார்களுடன் பெருமாளை பக்தர்கள் ஏராளமானோர் வழிபாடு செய்தனர். 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்றானதும் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டதுமான திருத்தலமான மதுரை கூடலழகர் பெருமாள் கோவிலில் நடைபெறும் சிறப்பு பெற்ற திருவிழாக்களில் ஒன்றான ஐப்பசி மாத ஊஞ்சல் உற்சவ திருவிழா நேற்றைய தினம் துவங்கி வரும் 13ஆம் தேதி வரை நடைபெறுகின்றது. அஷ்டாங்க விமானத்தின் கீழ்த்தளத்தில் கூடலழகர் அமர்ந்த திருக்கோலத்தில் காட்சியளிக்கும் சிறப்பு பெற்ற இத்திருக்கோவிலில் ஐப்பசி ஊஞ்சல் உற்சவத்தை முன்னிட்டு முன்னதாக உற்சவர் சுந்தரராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூமிதேவி தாயார்களுடன் பல்லக்கில் தீவட்டி பரிவாரங்களுடன் கோவிலில் உள்பிராகாரத்தை வலம் வந்து கோவிலின் ஏகாதசி மண்டபத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து நடைபெற்ற சிறப்பு பூஜைகளை அடுத்து வண்ண மலர் மாலைகள் மற்றும் திருவாபரணங்களை அணிந்து கொண்டு ஊஞ்சலில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனை அடுத்து பெருமாளுக்கு நட்சத்திர தீபம் உள்ளிட்ட பல்வேறு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. ஸ்ரீதேவி பூமிதேவி தாயார்களுடன் ஊஞ்சலில் காட்சியளித்த பெருமாளை பக்தர்கள் ஏராளமானோர் தரிசனம் செய்தனர்.